Kerala channel Kerala lottery Kerala lottery guessing Kerala லாட்ரியுடைய guessing பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா காருண்யா ப்ளஸ் காருண்யா ப்ளஸ் உடைய all board numbers all board numbers பொறுத்த வரைக்கும் என்ன வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, ஆல்போர்ட் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரக்கூடிய நம்பர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டு ஒரு நம்பிக்கையான ரிசல்ட்டை கொடுக்குறேன். ஆல்போர்ட் நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வரக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் நான் கொடுக்குறேன், அப்படி இல்லைன்னா எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வர வாய்ப்பு இருக்குது. இதுதான் இருக்குது நம்முடைய கெஸிங்கில், இதை இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையான தரமான ரிசல்ட்டை தொடர்ந்து நம்ம கொடுத்துட்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.